அன்பார்ந்த உறவுகளுக்கு இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எங்கள் வீட்டில் செம மழை, உங்கள் வீட்டில் செம மழையாக சொல்லுங்கள். இந்த மழை காலத்தில் குழந்தைங்கள பத்திரமா பாதுகாப்பாக வச்சுக்குங்க. வீட்டில் முதியோர்கள் இருந்தால் பத்திரமா வச்சுக்குங்க. தேவையான அத்தியாவசிய பொருள்களை வாங்கி வச்சுக்குங்க. அடிக்கடி வெயில் வெளியே போகாதீங்க. ஏன்னா பள்ளம் மேடுகள் இருக்குது, எங்கே பள்ளம் இருக்குது எங்கே மேடு இருக்குதுன்னு தெரியாது. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டு கம்பியுடைய ஒயர் அங்கங்கே அறுந்து கிடக்கும். அடிக்கடிக்கு வெளியே போகாமல் எது முக்கியமான வேலை இருந்தால் மட்டும் வெளியே போங்க. குழந்தைங்களை வெளியே அனுப்பாதீங்க, தண்ணியில் விளையாட வைக்காதீங்க, முதியோர்களை பத்திரமா பார்த்துக்குங்க. சரிங்களா? சரி, உங்ககிட்ட வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு சின்ன விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நட்புக்கு உதாரணம் யார்? நம்மளை சுற்றி நம்ம கெட்டவங்க தான் இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம். இல்லைங்க, நம்மளை சுற்றி சில நண்பர்களும் இருக்காங்க, சில நல்லவர்களும் இருக்காங்க என்பதை நாம் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாருமே கெட்டவங்களும் கிடையாது. ஒரு உதாரணம், ஒரு டைட்டில் வைக்கிறேன். முன்பே காப்பான் அன்பே நட்பு. முன்பே காப்பான் அன்பே நட்பு. இதுக்கு உதாரணம் ஒரு சின்ன கதை. இந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்றேன். அலையும் நண்டும் நண்பர்கள். அலையும் நண்டும் நண்பர்கள். இந்த நண்டுக்கு ஒரு வழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தினமும் தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து வெளியே வந்து உலகத்தை சுத்தி பார்த்துட்டு வருமா. உலகத்தை சுத்தி பார்த்துட்டு என்னெல்லாம் நடக்குதோ, என்ன நல்லது நடக்குது, என்ன கெட்டது நடக்குது, இதெல்லாம் வந்து செய்திகளை சேகரித்து தினமும் மாலை நேரத்தில் அலையிடம் பேசுமா. ரெண்டு பேரும் மாலையில பேசுவாங்களாம், நண்டும் அலையும். இவர் நண்டு போயிட்டு உலகத்தை சுத்தி பார்த்துட்டு என்னெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் வந்து அலைகிட்ட வந்து சொல்வாராம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆலோசனை பண்ணுவாங்களா, ரெண்டு பேரும் பேசுவாங்களாம், சிரிப்பாங்களா, ஜாலியா இருப்பாங்களாம் அலையும் நண்டும். இதுதான் வழக்கமா வச்சுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரு. நண்டு வெளியே போவோம், வெளியே இருக்கிற இந்த நிகழ்ச்சிகளை சேகரிக்கும், வந்து அலைக்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்களாம். அப்புறம் பேசி முடிச்சுட்டு தன்னுடைய இருப்பிடத்திற்கு போயிடுமா நண்டு. இதுதான் வழக்கம். நண்டுக்கு இன்னொரு பழக்கம் என்ன இருந்ததுன்னா, எப்போதுமே நண்டுடைய கால் சுவடு பார்த்தீங்கன்னா, அது மண்ணில் நடந்து போகும்போது அதனுடைய கால் சுவடு வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் போல அழகா பதியுமா, மண்ணில் பதியும், நட்சத்திரம் மாதிரி இருக்குமா. அதுக்கு அதுவே அது அதனுடைய கால் சுவடு வந்து நண்டுக்கு ரொம்ப பிடிக்குமா. இப்போ எப்படி நம்மளை நாமே ரசிக்கிறோம், நம்ம நடந்து போகும்போது நம்முடைய காலடியை பார்த்து ரசிக்கிறோம், நம்மளை நாமே ட்ரெஸ் பண்ணிட்டு ரசிக்கிறோம். அதே மாதிரி தான் நண்டுக்கு அந்த ஒரு பழக்கம், நடந்து போகும்போது பின்னாடி வரும் அந்த கால் சுவடை திரும்பி பார்த்துட்டு ரசிக்குமா. இதுதான் ஒரு வழக்கமா. அதை ரசித்து விட்டு தான் தன்னுடைய பொந்துக்குள்ளேயே போகுமா, அது தன்னுடைய இருப்பிடத்திற்கு போகுமா. அப்படிதான் ஒரு முறை நடந்து போயிட்டே இருக்கும்போது பின்னாடி திரும்பி பார்த்தா தன்னுடைய கால் சுவடை திரும்பி பார்க்கலான்ட்டு நண்டு திரும்பி இப்படி பார்க்கும்போது அலை வேகமா வந்து அந்த சுவடை அழைச்சிட்டு போயிடுச்சாம்.
அப்போ இதை யோசிச்சுதான், என்னடா அது, நம்ம இப்பதான் நடந்து போறோம், ஏன் நம்ம நண்பன் வந்து நம்முடைய கால் சுவடை வந்து அழைச்சிட்டு போறான், சரி எது தெரியாம வந்து அழைச்சிட்டான் போல இருக்கு அப்படின்னு விட்டுடுச்சான். சரின்ட்டு ரெண்டாவது நாளும் ஆச்சான். ரெண்டாவது நாள் அதே மாதிரி நடந்து போயிட்டு அதான் அலைகிட்ட எல்லாம் பேசிட்டு நடந்து தன்னுடைய இருப்பிடத்திற்கு போகலாம் அப்படின்னு போயிட்டு திரும்பி பார்க்கும்போது திரும்ப வந்து அலை வந்து வேகமா அடிச்சிட்டு போயிடுச்சான். இப்படியே தொடர்ந்து அழைச்சிட்டு போகும்போது நண்டுக்கு ஒரு கேள்வி மனசுல, ஒருவேளை வந்து நம்முடைய எதிரி அலையா தான் இருப்பானோ, நம்ம கிட்ட சும்மா தான் பழகுறானோ, பொய்யா தான் பழகுறான் போல இருக்கு, அலைக்கு வந்து நம்முடைய கால் சுவடு பிடிக்கல, நம்மளை பார்த்து அவனுக்கு பொறாம, அதனாலதான் நம்முடைய கால் சுவடை வந்து வேகமா வந்து அழைச்சிட்டு போயிடுறான் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அப்படின்னு ஒரு கசப்பான ஒரு உணர்வு நண்டுக்கு அலை மீது ஏற்பட்டிருக்கு. அப்படியே யோசித்து கொண்டு ஒரு மூலையில உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருந்துதான். பக்கத்துலயே ஒரு நண்டு போச்சான். அந்த நண்டுடைய கால் சுவடு அப்படியே சுவடு, நண்டுடைய கால் பதிவும் அந்த மணல்ல பதிஞ்சுதான். அதை பார்த்துக்கிட்டே பின்னாடியே வந்த ஒரு பெருச்செலி நேரா போயிட்டு நண்டை வந்து அது பொந்துக்குள்ள வந்து லபுக்குன்னு புடிச்சுன்னு போயிடுச்சான். கால் சுவடை நோட்டமிட்டு போன பெருச்செலி அந்த நண்டை புடிச்சிட்டு போயிடுச்சான். அப்பதான் இதுக்கு உணர்வு வந்துதான், ஆஹா, நம்முடைய நண்பன் இதற்காக தான் நம்முடைய சுவடை வந்து அழைச்சிருக்கான், நம்ம தப்புச்சண்டா, நாமளும் அந்த கால் சுவடோடு நம்ம வீட்டுக்குள்ள போயிருந்தா, நம்ம இருப்பிடத்திற்கு போயிருந்தா, நம்முடைய கால் சுவடை பார்த்துட்டு பின்னாடியே வந்து இந்த பெருச்சலை என்ன பண்ணியிருக்கோம், நம்மளையும் பிடிச்சு சாப்பிட்டு இருக்கோம். அப்ப நண்பன் நம்மளை காப்பாத்த, அந்த பெருச்சலிக்கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்ததான் நம்முடைய சுவடை வந்து என்ன செய்திருக்கான், அழைச்சிட்டு போயிருக்கான். அப்ப நமக்கு தெரியாமையே நம்முடைய அலையாகிய நண்பன் நம்மளை காத்திருக்கான், நம்ம உயிரை காப்பாத்துறான். அப்ப அலை வந்து நம்முடைய நல்ல நண்பன் தான். அப்பதான் இது புரிந்து கொண்டுதான் இந்த விஷயத்த போய் அலைகிட்ட போய் சொல்லிச்சான். சாரி, மன்னிச்சிடு, நான் உன்னை பத்தி தப்பா தான் நினைச்சிட்டு இருந்தேன், ஏதோ இந்த மாதிரி நீ வந்து என்னுடைய காசு விட அழைச்சிட்டு போயிடுவ, நான் வந்து உன்னை தப்பா தான் நினைச்சிட்டு இருந்தேன், மன்னிச்சிடு, நீ இப்பதான் தெரியுது நீ என்னுடைய உயிரை காப்பாத்த நீ வந்து எடுத்திருக்கிற முயற்சி தான் அது, நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன், மன்னிச்சிடு. இதுக்குதான் முன்பே காப்பான், துன்பம் வருவதற்கு முன்னே காப்பவன் தான் உண்மையான நட்பு, உண்மையான நண்பன். சரிங்களா? ஆக நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே கெட்டவங்கன்னு நினைக்காதீங்க. உண்மையான நண்பனா இருந்தாலும் உண்மையான நட்பு இருந்தாலும் நமக்கு ஒரு கஷ்டம் வர்றதுக்கு முன்னாடி ஓடி வந்து காப்பாத்துகிறவனும் இந்த உலகத்தில் உண்டு. சில பேருக்கு நல்ல நண்பர்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு, இருக்காங்க. எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. உண்மையான நட்பு என்றுமே தோற்காது. இதுதான் உண்மை. அதாவது ஒரு துன்பம் வர்றதுக்கு முன்னாடியே ஓடி வந்து காப்பவன் தான் உண்மையான நட்பு. எப்படியாவது போகட்டும் அப்படின்னு விட மாட்டாங்க இந்த நண்டும் அலைய மாதிரி. அதனால அவசரப்பட்டு யார் மீதுமே நம்ம என்ன செய்யக்கூடாது, தவறான கருத்துக்களை வைக்கக்கூடாது, தவறான முடிவையும் எடுக்கக்கூடாது. என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் யோசிச்சு நல்ல விஷயங்களை மட்டும் முடிவு எடுக்க வேண்டும். ஆக நம்மளை சுத்தியும் நல்லவங்க இருப்பாங்க என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இதுதான் இந்த கதையினுடைய கருத்து.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி நடந்திருக்கும். எனக்கும் சில நண்பர்கள்லாம் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க. நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது வந்து உதவுறாங்களோ இல்லையோ, ஆனா வந்து ஒரு மனசுக்கு ஆறுதலா மோட்டிவேஷன் கொடுக்குறவங்க, ஒரு என்கரேஜ் பண்றவங்க, நம்ம மனதை தேற்றக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பணத்தை கொடுத்து தான் தேற்றணும்னு அவசியம் கிடையாது. எங்கிருந்தோ கூட வார்த்தைகள் மூலமா நமக்கு ஒரு பெரிய ஆறுதலை கொடுத்தா கூட அதுவும் உண்மையான நட்பு தாங்க. அவங்களுக்கும் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். அதாவது வெல்விஷர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஆக நாமளும் நல்ல நண்பர்களை சம்பாதிப்போம், நல்ல உறவுகளை சந்திப்போம், சம்பாதிப்போம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். மழைக்கு எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லோட பாதுகாப்பாக இருங்க, குழந்தைங்கள பத்திரமா வச்சுக்குங்க. சரியா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து தெரிவிங்கள். பாய்.